இந்த வீடியோவில் நம்ம லெட்டரில் இந்த மாதிரி தோ தோ பே இப்படி இருக்கு இல்லைங்களா, அதுக்கான விரிவாக்கம் உங்க சுருக்கமாக கொடுத்துட்டு விரிவுபடுத்தி எழுத சொல்லுவாங்க இல்லையா, விரிவாக்கம் பண்ண சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் என்ன எப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸை தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே பாருங்கள், தோ பே கொடுத்துருக்காங்க. இப்போ இதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தொலைபேசி அப்படின்னு சொல்லிட்டு அப்ரிவேட் பண்ணணும். அந்த மாதிரி உள்ள நிறைய வார்த்தைகள் இருக்கும், அதை நீங்கள் விரிவாக்கம் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதில் சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே பாருங்கள், தா நா தங்கள் நம்பிக்கையுள்ள, ஓகேங்களா? இந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணலான்றதை சொல்கிறேன். தோ பே அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன அடிக்கணும், தொலைபேசின்னு விரிவாக்கம் பண்ணணும். சரிங்களா? அதே போல் ஆ பே என் அப்படின்னு இருந்தா, ஆ பே என் அப்படி இருந்துச்சுன்னா அஞ்சல் பெட்டி எண். பார்த்தீங்களா, அஞ்சல் பெட்டி எண்ணு நீங்கள் விரிவாக்கம் பண்ணணும். அடுத்து கு இக்காக, இது என்ன ஆகும்னா உங்களுக்கு பிஸ்னஸ் லெட்டர்ஸ்லலாம் உங்களுக்கு கூட்டமைப்புக்காக, இங்கே பாருங்க, இந்த பாருங்க கூட்டமைப்பு, அப்படி கூட்டமைப்புக்காக, அது பாருங்க இங்கே பாருங்க கூட்டமைப்புக்காக அப்படின்னு வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி இடத்துல கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் விரிவாக்கம் பண்ணணும். சரிங்களா? அது பாருங்க இங்கே ராகவேந்தர் கூட்டமைப்புக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கூ இக்காக அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க, கூ புள்ளி இக்காக அப்படின்னா கூட்டமைப்புக்காக அப்படின்னு நீங்கள் அப்ரிவேட் பண்ணணும். அப்ரிவேட் பண்ணுற எல்லாத்தையும் சைடில் எழுதி வச்சுக்கோங்க, மைண்டில் வச்சுட்டு டைப் பண்ணாதீங்க. சம்டைம்ஸ் அப்படி பண்ணுறப்ப நிறைய உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் வரும். அடுத்து இப்போது ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டு சா டாட்டு we இப்படி இருக்கும். இதை அப்படியே அடிக்கணுமா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அப்போ என்னன்னா அரசு வி அரசு செயலாளர், இதை நம்ம ஒரு மெமராண்டம் லெட்டரில் கூட அடிச்சிருந்தோம், குறிப்பானையில் கூட நான் சொல்லியிருந்தேன், அரசு செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணணும். வாக்கு, சரிங்களா? வாக்குனா வரவு குறிப்பு.
அதே மாதிரி வி கா கு அப்படின்னு சம்டைம்ஸ் கொடுப்பாங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க? ஓரளவுக்கு உங்களால் அந்த லெட்டரை டைப் பண்ணும்போதே இது என்னவா இருக்கும், இதுக்கான விரிவாக்கம்ன்றதை ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன ரெகுலராக உங்களுக்கு வர வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. இது வந்து விற்பனை கணக்கு குறிப்பு, சரிங்களா? விற்பனை கணக்கு குறிப்பு. அடுத்தது ஆ இ சேன்னு கொடுத்துருப்பாங்க. இது எங்கே வரும்? நீங்கள் இந்த மாதிரி இங்கே பாருங்கள், கவர்மெண்ட் ஆர்டர்லாம் அடிக்கிறீங்க இல்லையா, இந்த இடத்துல வரும் உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் ஆல். இங்கே பாருங்கள், அரசு செயலாளர், இது ஆ சி கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், ஆ ஆணையர் மற்றும் இங்கே பாருங்கள் அரசு ஆ, இங்கே பாருங்கள் ஆ புள்ளி ஆ புள்ளி படி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ட விரிவாக்கம் பண்ணி எழுதணும், சரிங்களா? இங்கே பாருங்கள், ஆளுநர் ஆளுநரின் ஆணைப்படி, சரிங்களா? இதையும் நீங்கள் ஆணைப்படி இதை டைப் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய அப்ரிவேஷன்ஸ் இந்த இடத்துல இருக்கும். ஆணையர் மற்றும் அரசு செயலாளர் இருக்குது இல்லைங்களா, அதே மாதிரி இதை பாருங்க, இங்கே இந்த வேர்டு வரும், அரசு இணை செயலாளர். அதே மாதிரி இ ந க அப்படின்னா லாப நட்ட கணக்கு, ஓகேங்களா?
ஏழு மணிக்கு
அதுக்கப்புறம் தா புள்ளி இர், ஓகேங்களா? இதுக்கு தணிக்கையாளர், ஓகேங்களா? தணிக்கையாளர் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணோம். அதுக்கப்புறம் தா புள்ளி சா அப்படின்னு இருந்தால் தணிக்கையாளரின் சான்றிதழ் அப்படி சொல்லி நீங்கள் டைப் பண்ணணும்.
யார் யாரோ வேலை செஞ்சா அவங்க என்ன கையெழுத்து வாங்க, அவங்களுக்கு கூலி கொடுத்தது யாரு?
இன்னைக்கு ஒரு நாள் அதுக்குமான பதில கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்து வெறும் தா மட்டும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா
ஒவ்வொரு தடவையும் முதல் முதல்ல
தணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கணும்.
நீங்க சொல்றதை கேட்கும்போது மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு.
ஓகேங்களா?
புரிஞ்சுக்கிட்டே முதல்ல.
அடுத்து பா கா, சரிங்களா? இப்படின்னு வந்துச்சு அப்படின்னா பட்டய கணக்கர்.
உங்களுக்கு துர்கா மேல இருக்கிற சந்தேகம்
அதே மாதிரி போ புள்ளி தோ அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா பொது தொடர்பு. சரிங்களா?
துர்காவை நீங்க துர்காவே பார்க்க மாட்டீங்க, சரிதானே?
அப்படி இல்ல அசோக்.
அதே மாதிரி ஆ புள்ளி ஆ புள்ளி எண். ஓகேங்களா? ஆ புள்ளி ஆ புள்ளி எண் அப்படின்னா அரசு ஆணை எண். ஓகேங்களா?
எடப்பாடி அலட்சியமோ அல்லது இவ்வளவு பெருசா ஆகும்னு நினைக்கலையோ தவற விட்டு விட்டுறதா தான் நான் பார்க்கிறேன்.
அப்படின்னு அடிக்கணும். அதே மாதிரி ஆ புள்ளி ஆ புள்ளி படி அப்படின்னு இருந்தால் ஆளுநரின் ஆணைப்படி. ஓகேங்களா?
விவசாயிக்கு எப்படி சார் இவ்வளவு செலவு பண்ண முடியும்? முழுக்க முழுக்க விவசாயிகள் பச்சை துண்டு யார் வாங்கி கொடுத்தா நான் திரும்பி சொல்றேன், ரொம்ப விவசாயிகள் அது விஜய் கொடுக்குற மாதிரி இருக்கும். பாராட்டப்பட வேண்டிய கட்சி தான் அதிமுக, நான் மறுக்கவே இல்லை. அந்த விஷயத்தை சொல்ல வரல. செங்கோட்டையன் அந்த பாயிண்ட்
அதே மாதிரி
செங்கோட்டையனுக்கு என்ன
குறி கு பாருங்க, குறி
பிளவுபடுத்துவது அல்ல.
இப். ஓகேங்களா? புள்ளி எண் அப்படின்னு இருந்தால் குறிப்பான என்னன்னு நீங்கள் டைப் பண்ணணும்.
தலைமை குலத்தை வச்சு பேட்டி கொடுத்தா இங்க இருக்கிற அந்த வணிகர்கள் கூட அதை மறுத்தார். அப்படி ஒரு சம்பவமே நடக்கல. எடப்பாடி அப்படி பேட்டி கொடுத்த பதினஞ்சாவது நாள் செங்கோட்டையன்
ஓகேங்களா? இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இது மாதிரியான எதனா அப்ரிவேஷன் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் இங்கிலீஷ் அப்ரிவேஷனை பார்க்கலாம்.